மார்க்கெட் இப்போ தான் நெகட்டிவ் பார்த்துருக்காங்க. 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸே கொஞ்சம் பார்க்குறாங்க. கோவிடுக்கு அப்புறம் இப்போ தான் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் பார்க்குறாங்க. சடனாக எப்படி பிளேட் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? கடைசி ஒரு வருஷத்தில் இப்போ நீங்கள் இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6% தான். ஸ்மால் கேப் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6% தான். மிட் கேப் கொஞ்சம் 8-9% இருக்குது. 25% ரிட்டர்ன்ஸ் இருந்த ஸ்மால் கேப், மிட் கேப்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு வருஷத்தில் 6%, 8% ஆகிடுச்சு. 30 வருஷத்தில் ஒருத்தர் 10,000 ரூபா முதலீடு பண்ணியிருந்தாருன்னா எஸ்ஐபியில் 30 வருஷம் அப்போ எவ்வளோ பண்ணியிருப்பாருன்னா ஒரு 36 லட்சம் பண்ணியிருப்பார். இன்றைக்கி அதோடைய வேல்யூ என்ன இருக்குங்கிறீங்க? In excess of 20 crores.
Mutual ஃபண்டை பொறுத்தவரையில் இப்போ இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பை வந்து யார் ப்ரிடாமினண்ட்டாக வாங்குறா? லார்ஜ் கேப்பை வந்து யார் ப்ரிடாமினண்ட்டாக வாங்குறா?
எல்லாரும் எல்லாமே வாங்குறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸை லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸாக வந்து எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. எப்படா அது பாசிட்டிவ் ரிட்டர்னாக மாறும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. குறிப்பாக மார்க்கெட்டை பார்க்கும்போது அதுக்கான ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கிற மாதிரியே தெரியலை. ஒரு ஃபோர்ஸி பண்ணும்போதே அது மாதிரி இல்லை. எல்லாரும் வந்து மார்ச் வரை நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஒரு சஜஷனாகவும் இருக்குது. அப்படின்றப்ப இந்த நேரத்தில் வந்து யாராவது எஸ்ஐபி தொடங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உங்களுடைய சஜஷன் அப்படின்றது என்ன சார்?
ஸோ எஸ்ஐபிங்கிறது வந்து டவுன் சைடில் வாங்கும்போது தான் உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்கிறது நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். டவுன் சைடில் வாங்கும்போது என்னன்னா உங்களுக்கு நிறைய யூனிட்ஸ் கிடைக்கும். ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்புக்கு போகிறோம், 20% டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? ஒரு சட்டை வாங்குறதுக்கு பதிலாக 2 சட்டை வாங்குவோம் இல்லையா? அதே அப்ரோச் தான் கஸ்டமரை ஃபாலோ பண்ணணும். இன்கேஸ் அதிகமாக வாங்க முடியலன்னா இருக்கிறத வந்து டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடாது. கடைசி 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்ஜெக்டிவை செட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு வீடு வாங்கணும், இல்லை எனக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகணும், இல்லை என் குழந்தை படிப்பு, இந்த மாதிரி ஒரு கோல் செட் பண்ணவங்க இப்போ வாங்கும்போது they get more units and they can accumulate more units. It will help them to create a better wealth creation. So நீண்ட கால முதலீடுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. Coming back to the first question of yours, market இப்போ தான் நெகட்டிவ் பார்த்துருக்காங்க. 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸே கொஞ்சம் பார்க்குறாங்க. கோவிடுக்கு அப்புறம் இப்போ தான் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் பார்க்குறாங்க. சடனாக எப்படி பிளேட் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? கடைசி ஒரு வருஷத்தில் இப்போ நீங்கள் இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6% தான். ஸ்மால் கேப் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6% தான். மிட் கேப் கொஞ்சம் 8-9% இருக்குது. 25% ரிட்டர்ன்ஸ் இருந்த ஸ்மால் கேப், மிட் கேப்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு வருஷத்தில் 6%, 8% ஆகிடுச்சு. So performance is always relative, it is not absolute. அப்படின்னா என்னென்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு செக்டர், ஒவ்வொரு இண்டெக்ஸ், ஒவ்வொரு அசட் கிளாஸ் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம நிறைய வீடியோவில் நம்ம கடைசி ஒரு 6 மாதமாக நம்ம இன்டர்வியூ நீங்கள் எடுத்து பாருங்கள். ஜனவரி 14 டெலிஃபோனிக் இன்டர்வியூ, கடைசி ஒரு 6 இன்டர்வியூ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, Investing, good investing is all about consistently not screwing up.
Sir, இப்போ லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து எஸ்ஐபி இப்போ புதுசாக தொடங்குறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது சொல்கிறீங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இப்போ அவங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் என்ன வரும்னா, இப்போ நம்ம எஸ்ஐபி போட போகிறோம் அப்படின்றப்ப அது வந்து ஸ்மாலில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதா, இல்லை மிட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா, இல்லை லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறதா அப்படின்ற ஒரு சந்தேகம் அப்படின்றது நிச்சயமாக வரும். இப்போ ஸ்மால் அண்ட் மிட் கேப்பை பார்த்தோம்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து உங்களுக்கு அது 20%, 25% வரையுமே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு சில ஃபண்ட்ஸ். அப்படின்றப்ப எது அவங்க சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்?
இன்னைக்கு காலகட்டத்தில் large cap, which is nifty 50 இண்டெக்ஸில் வாங்குறது தான் புத்திசாலித்தனம். இல்லைன்னா ஒரு லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வாங்குறது தான் புத்திசாலித்தனம். இல்லைன்னா ஃப்ளெக்ஸி கேப்னு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கேட்டகரி இருக்குது. மோஸ்ட்லி லார்ஜ் கேப்ஸ் தான் வச்சுருக்காங்க. அதில் வாங்குறது தான் புத்திசாலித்தனம்.
இப்போ ஸ்மால் அண்ட் மிட் கேப்பை வந்து don't by அப்படின்றீங்களா?
அதுதான் நம்ம 6 மாசமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த 6 இன்டர்வியூ, 7 இன்டர்வியூவில் அதான் சொல்லிகிட்டு இருக்கோம். என்ன ப்ராப்ளம்னு இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். ஸ்மால் கேப், மிட் கேப் இன்றைக்கி என்ன ப்ராப்ளம்னா, கடைசி 5 வருஷம் ரிட்டர்ன்ஸ் பிரமாதமான ரிட்டர்ன்ஸ். நிறைய ஸ்மால் ஸ்மால் கம்பெனிஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் ஷீட்டில் பிரயோஜனமே இல்லாத பேலன்ஸ் ஷீட் எல்லாம் நிறைய கம்பெனிஸ் லிஸ்ட் ஆயிருக்கு. So we will be knowing who is swimming naked once the tide goes அவுட்டுங்கிற ஒரு ப்ராவர்ப் இருக்குது. ஸோ அதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸ்மால் கேப், மிட் கேப்பு இப்போ நீங்கள் nifty 500 எடுத்துக்கோங்க. இந்த இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 200 கம்பெனி 40லேருந்து 50% ஃபால் ஆயிருக்கு. அடுத்த ஒரு 150 கம்பெனி ஒரு 20லேருந்து 30% ஃபால் ஆயிருக்கு. ஒன்லி லார்ஜ் கேப் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு 13% ஃபால் ஆயிருக்கு. சர்டைன் செக்டர்ஸ், டிஃபென்ஸு, எனர்ஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா 25%, 27% எல்லாம் ஃபால் ஆயிருக்கு. இந்த ஸ்மால் கேப், மிட் கேப்பில் பண்ணால் மட்டும்தான் ரிட்டர்ன்ஸ் வருங்கிறது எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம நாக்குக்கு ஸ்வீட் வேணும். It is not the problem of the neem which is bitter, it is your tongue which expect ஸ்வீட்னஸ்ங்கிற மாதிரி ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் ப்ராப்ளம் இல்லை. இன்றைக்கி வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் தேவைப்படுது. அதனால நீங்கள் அப்படி பேசுகிறீங்களே தவிர ஸ்மால் கேப், மிட் கேப் பண்ணாத நாட்கள் எல்லாம் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஒருத்தர் ஸ்மால் கேப் 2006இல் போட்டிருந்தாருன்னா 2013 வரைக்கும் 0% ரிட்டர்ன்ஸ் ஆக்சுவலாக. அது நிறைய பேருக்கு ஹிஸ்ட்ரி தெரியாது. ஸ்மால் கேப்புங்கிறது it's a long snoozing period. ரொம்ப நாளைக்கு நல்லா பண்ணாது. திடீர்னு 2-3 வருஷத்துலேயே எல்லா ரிட்டர்ன்ஸும் இருக்கும். ஸோ எத்தனை பேர் 5 வருஷத்துக்கு மேலே, 7 வருஷத்துக்கு மேலே, 10 வருஷத்துக்கு மேலே ஹோல்ட் பண்ண முடியுங்கிறது எனக்கு தெரியல. ரெண்டாவது வந்து இன்னைக்கு strictly no no to small cap and mid cap இந்த போர்ட்ஃபோலியோ. ஒன்லி லார்ஜ் கேப்ஸ் தான் அட்ராக்டிவாக இருக்குது.
சார், இப்போ இந்த சினாரியோவில் வந்து நீங்கள் ஸ்மால் அண்ட் மிட் கேப் பற்றி சொல்கிறது ஓகே. ஏன்னா இந்த சினாரியோவில் வந்து மார்க்கெட் டவுனாக இருக்குது, பெரிய கம்பெனியாலே வந்து மேனேஜ் பண்ண முடியல அப்படின்றப்ப சிறிய கம்பெனிகளும் நிச்சயமாக அவங்களும் ஸ்ட்ரகிள் ஆவாங்க ஃபினான்ஷியலாக. ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் வீக்காக இருக்குது அப்படின்றதெல்லாம் ஓவராலாக நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதனால் இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப் கேட்டகரிஸில் வரக்கூடிய நிறுவனங்கள் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க. அதனால அது மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் அதோடைய எஃபெக்ட் அப்படின்றது இருக்குது அப்படின்றது புரிஞ்சிக்க முடியுது. இது வந்து இந்த சினாரியோவுக்கு தானே. இப்போ மார்க்கெட் வந்து ஓரளவு பிக்கப் ஆயிடுச்சு, ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஸ்மால் கேப்பில் வேகமாக ஓடும்.
அதெல்லாம் it's a myth sir. உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ரெண்டு போர்ட்ஃபோலியோ எடுத்துக்கலாம் நம்ம. ஒரு மீடியம் போர்ட்ஃபோலியோ, ஒன்று க்ரோத் அண்ட் அக்ரஸிவ் போர்ட்ஃபோலியோ. ரொம்ப அக்ரஸிவாக இன்வெஸ்ட் பண்ணுற போர்ட்ஃபோலியோ எடுத்துக்கலாம். சும்மா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஹைப்போதெட்டிக்கல் எக்ஸாம்பிள் நம்ம இன்வெஸ்டர்ஸ்க்கு புரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இந்த போர்ட்ஃபோலியோவில் ஒரு 4 வருஷம் முதலீடு பண்ணுறாருன்னு வச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன் நான். இந்த ஒரு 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 பேலன்ஸ்டு போர்ட்ஃபோலியோ இல்லை ஒரு மாதிரி ஒரு ஈக்விட்டி ஓரியன்ட் போர்ட்ஃபோலியோ 15% ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த பக்கம் 1 லட்சம் போட்டிருக்கீங்க, இந்த பக்கம் 1 லட்சம் போட்டிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து அந்த ஸ்டேபிளாக இருக்கிற ஒரு போர்ட்ஃபோலியோவில் மொதல் வருஷம் 15% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, ரெண்டாவது வருஷம் 15% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, மூணாவது வருஷமும் 15% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, நாலாவது வருஷம் இந்த மாதிரி நம்ம மார்க்கெட் ஃபால் ஆகிறத பார்க்கறனால ஒரு 5% தான் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த போர்ட்ஃபோலியோக்கு வருவோம். ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிற போர்ட்ஃபோலியோ மொதல் வருஷம் 25% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ 1 லட்சம் போட்டிருந்தீங்கன்னா மொதல் வருஷம் 1,25,000 ரூபாய் இருக்கும். அடுத்த வருஷமும் 25% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ரொம்ப சூப்பர். 1,25,000த்தில் 25% போட்டிங்கன்னா அது 1,50,000க்கு மேலே போகும். மூணாவது வருஷமும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, 25% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ செம போர்ட்ஃபோலியோ. நாலாவது வருஷம் மார்க்கெட் ஃபால் ஆகும்போது 20% நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இப்போ இந்த போர்ட்ஃபோலியோ நல்லா பண்ணியிருக்குமா? இப்போ இந்த அக்ரஸிவாக 25 25% வாங்கி கடைசி வருஷத்தில் 20% நெகட்டிவ் வாங்கினார், அது நல்லா இருக்குமா?
ஃபஸ்ட்டு சொன்னது தான் கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா இன்வெஸ்டிங்கோடைய பேசிக் பிரின்சிபிளே இழப்பு கம்மியாக இருக்கணும். நீங்கள் மேக்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த portfolio has done much better than the aggressive portfolio.
இப்போ இந்த ஃபண்டை செலக்ட் பண்ணுறதுலே வந்து டைமிங்கிறது ரொம்ப முக்கியமாக. இந்த காலச்சூழலில் இந்த மாதிரி ஒரு ஸ்மாலாக மிட் கேப்போ ஒரு லார்ஜ் கேப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது தான் சரி அப்படின்னு நம்ம முடிவு எடுத்துக்கணுமா, இல்லை வந்து இதுக்கு ஒரு வேறு ஏதாவது ஒரு அப்ரோச்சஸ் இருக்கா?
இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ப்ரொஃபைலிங் பண்ணிக்கணும். ஒருத்தர் வந்து முத முதல்ல இன்வெஸ்ட் பண்ண போகிறாரா, அவருக்கு ஏற்கனவே அனுபவங்கள் இருக்கா, அவரோடுக்கு ஃபினான்ஸ் எப்படி இருக்குது, இது நம்பி தான் அவர் இருக்காரா இல்லை எப்படி, இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ப்ரொஃபைலிங் பண்ணிக்கணும். நம்ம முத முதல்ல ஒருத்தர் பண்ணுறாருன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் கிரிக்கெட் விளையாண்டுக்கணும். லார்ஜ் கேப்பில் மட்டும்தான் வாங்கணும். அப்புறமா ஒன் டேக்கு போகணும் மிட் கேப்பு, அதுக்கப்புறமா தான் T20க்கு போகணும். ஸ்மால் கேப்பு, பென்னி stocks டேரெக்டாக பண்ணுறது, F&O பண்ணுறது, அதெல்லாம் எடுத்த உடனே நீங்கள் T20 போய் அடி வாங்குனீங்கன்னா அதுக்கப்புறம் கிரிக்கெட்டுக்குள்ளேயே போக மாட்டேங்கிறீங்க. ஸோ ப்ராப்ளம் என்னென்னா நிறைய பேர் டிமேட் அக்கௌண்ட்டு கடைசி 5 வருஷம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக்கை வாங்குறேன், அந்த ஸ்டாக்கை வாங்குறேன், F&O பண்ணுறேன், குயிக்காக பணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணுறத 2025இல் நம்ம ஃபஸ்ட்டு இன்டர்வியூ என்ன சொன்னோம்னா, 3-4 வருஷத்தில் பண்ணதை 2025இல் நம்ம பண்ணக்கூடாது. We should follow asset அலோகேஷனுங்கிறத கிளியராக சொன்னோம். ஒரு காருக்கு நம்மளுக்கு 150 கிலோமீட்டர்லேயே நம்ம போயிட்டு இருக்க முடியாது. சம்டைம்ஸ் நம்ம பிரேக் அப்ளை பண்ணணும். சம்டைம்ஸ் நம்மளுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்போது சீட் பெல்ட் வேணும். அந்த சீட் பெல்ட்டுக்கு gold, silver, multi asset help பண்ணணும்னு சொன்னோம். பிரேக்குக்கு வந்து பாண்ட் மார்க்கெட்டு, எஃப்டி இது ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னோம். கொஞ்சோண்டு ஆக்சலரேட்டர் ஈக்விட்டி வச்சுக்கணும்னு சொன்னோம். ஸோ நம்மளுக்கு எல்லா அசட் கிளாஸும் வேணும், எல்லா கேட்டகரி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேணும். இன்றைக்கி முத முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்மால் கேப்பை, மிட் கேப்பை அவாய்ட் பண்ணி வந்தாங்கன்னு சொன்னால் இழப்பு கம்மியாக இருக்கும். So that they can build on to the portfolio much better.
இப்போ இந்த மல்டி அசட்டுடைய காம்பனன்ட்னா என்ன சார்?
ஸோ மல்டி அசட்டுனா என்னென்னா, நேமே அதுதான் சொல்லுது, multi asset. So asset class என்னென்ன? ஈக்விட்டி, கோல்டு. கோல்டுக்கு ரிலேட்டடாக நிறைய கமாடிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம், க்ரூட் ஆயிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம், நீங்கள் அலுமினியத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், காப்பரில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஜிங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம், பாண்ட் மார்க்கெட்டில் பண்ணலாம், ரீட்டுன்னு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட், நீங்கள் வாடகைக்கு விட்டிங்கன்னா அதில் வந்து வர ரெண்டல் ஈல்டு, அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி மல்டி அசட் இன்வெஸ்டிங் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் இன்றைக்கி போய் அமெரிக்காவில் போய் முதலீடு பண்ணணும், இன்றைக்கி நீங்கள் போய் வேறு ஏதாவது நாட்டில் முதலீடு பண்ணணும்னா அந்த மாதிரி கேட்டகரி 5000 ரூபா 10,000 ரூபா கூடி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக வாங்க முடியும். நீங்கள் 1 கிராம் இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு சவரன் வாங்கணும்னா, இல்லை ஒரு கிராம் நீங்கள் வாங்குறதா இருந்தாலே இன்றைக்கி 7,500 ரூபா, 8,000 ரூபா. நீங்கள் அது அந்த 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 ஒரு 5000 ரூபா பணத்தை நீங்கள் இந்த மல்டி அசட்டில் போட்டிங்கன்னா கோல்டு இருக்கும், சில்வர் இருக்கும், ஈக்விட்டி இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி இன்வெஸ்டிங்கில் இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்குது இன்றைக்கி. ஸோ அதுதான் மல்டி அசட்டுங்க.
சார், இப்போ நீங்கள் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய வகையான இன்வெஸ்டர்ஸை பார்த்துருப்பீங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் இப்போ இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பை வந்து யார் ப்ரிடாமினண்ட்டாக வாங்குறா, லார்ஜ் கேப்பை வந்து யார் ப்ரிடாமினண்ட்டாக வாங்குறா?
எல்லாரும் எல்லாமே வாங்குறாங்க. எல்லா இப்போ ஸ்மால் கேப் வேணாம், மிட் கேப் வேணானுங்கிறது சொல்லவே இல்லை. பட் பாயிண்ட் என்னன்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் price is what we pay and value is what we get. இன்னைக்கு தேதியில் மிட் கேப் ரொம்ப எக்ஸ்பென்சிவான வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ எஃப்ஐஎஸ் வித்ட்ரா பண்ணிட்டு போனாங்க இல்லையா, அதெல்லாம் லார்ஜ் கேப்பில் தான் வித்ட்ரா பண்ணிட்டு போனாங்க. நிறைய லார்ஜ் கம்பெனிஸ்லேருந்து வித்ட்ரா பண்ணிட்டு போனாங்க. ஸோ என்ன ஆகும், லார்ஜ் கம்பெனிஸ் எப்பயுமே புல் மார்க்கெட்டில் என்னன்னா, இதுதான் என்னுடைய 2008-9 ஸ்டோரி, அந்த ஹிஸ்ட்ரி அதுதான் சொல்லுது. இதுதான் இந்த ஹிஸ்ட்ரி 2020 கோவிட் கிராஷ்க்கு அப்புறம் சொல்லுச்சு. இதுதான் 2000ல் டெக் கிரைசிஸ் நடந்தது, அதுதான் சொல்லுச்சு. எப்பயுமே என்ன ஆகும்னா, பணம் திரும்பி வரும்போது ஃபஸ்ட்டு லார்ஜ் கம்பெனிஸ்க்கு வரும், கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் மிட் கம்பெனிஸ்க்கு வரும், அதுக்கப்புறமா ஒரு ஸ்மால் கம்பெனிஸ் வரும். அப்புறம் எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க ஸ்மால் கம்பெனி, பென்னி stocks அது. அதுக்கப்புறம் புல் மார்க்கெட் முடியும், இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போகும், திரும்பியும் மார்க்கெட்டே அடி வாங்கும். ஸோ இது வந்து ஒரு வீஷியஸ் cycle. So திருப்பி எஃப்ஐஎஸ் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா லார்ஜ் கம்பெனிஸில் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சரி, கீழே விழுந்தால் எழறது ஃபஸ்ட்டு லார்ஜ் கம்பெனி எழுமா, ஸ்மால் கம்பெனி எழுமா சார்? லார்ஜ் கம்பெனி தானே எழும். ஸோ எதை நம்புவீங்க நீங்கள்? So bigger is getting stronger. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு ஈக்குவலாக இன்னொன்று வரணும்னா it will take another 10 years, 15 years, 20 years. நீ ஒரு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு காம்படிஷன் வரதுக்கு இன்னும் ஒரு 20 வருஷம், 40 வருஷம் ஆகும். So bigger will get stronger. பெரிய கம்பெனிஸு கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு தான் சொல்ல வரோம். ஸோ ஸ்மால் கம்பெனி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும், அதில் முதலீடு பண்ணணும். இன்றைக்கி இண்டெக்ஸே வந்து small cap index 250, mid cap index terribly expensive. Even after a large correction, ஒரு 18-20% கரெக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, even today it is very expensive and it is okay to be approximately right than precisely wrong. இன்னைக்கு ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி வந்து லார்ஜ் கம்பெனிஸில் தான் இருக்குது.
இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் வந்து இன்சூரன்ஸ் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு அவசியமாக தேவைப்படுது எல்லாத்துக்குமே. இன்சூரன்ஸ் வந்து இப்போ நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டேர்ம் இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, லைஃப் ரிலேட்டடான ஹெல்த் இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுடைய பார்வையில் வந்து இன்சூரன்ஸ் அப்படின்றது எப்படி நம்ம சூஸ் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இன்சூரன்ஸு வந்து ஒரு முதலீடாக வாங்கக்கூடாது, ஒரு காப்பீடாக வாங்கணும். ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாரும் வச்சுக்கணும். இப்போ நம்ம ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட் பார்த்தோம். சைஃப் அலிகான் வீட்டில் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். அவருக்கு 36 லட்சம் செலவாச்சுன்னு சொல்லிட்டு 1000 கோடி ரூபா ஒர்த்து இருக்கிற சைஃப் அலிகானே என்ன பண்ணியிருக்காருன்னா இன்சூரன்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ இன்சூரன்ஸ் கம்பெனி உடனே அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. அந்த நியூஸை பார்த்தீங்களான்னு தெரியல. 25 லட்சம் உடனே பே பண்ணிட்டாங்க. இன்னொரு 10 லட்சம் 11 லட்சம் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. Coming back to the point, எல்லாருக்குமே 2 இன்சூரன்ஸ் கண்டிப்பாக வச்சுக்கணும். ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ். இதுக்கு தனியாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா கவர்மெண்ட் பாலிசியாவது அவங்க எடுத்துக்கணும். கவர்மெண்ட் பாலிசி இந்த பிரதான் மந்திரி அந்த பாலிசி இருக்குது. அது ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் 2 லட்சம் கவரேஜ், 406 ரூபா ப்ரீமியம். அது எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய ஒரு பாலிசி, எளிமையான பாலிசி. பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் போதும், 406 ரூபா ப்ரீமியம். அதை எந்த பேங்க்கில் வேணால் எடுத்துக்கலாம், எந்த போஸ்ட் ஆஃபீஸில் போனாலும் அவங்க எடுத்துக்க முடியும். அதை எடுத்துடணும். ஒரு ஆக்சிடென்டல் கவர் இருக்குது. நான் இறந்து போயிட்டா என் ஃபேமிலிக்கு பணம் வரா மாதிரி ஒரு டீ குடிக்கிற காசு ஆல்மோஸ்ட் 23 ரூபாயோ 25 ரூபா தான் அதோடைய காஸ்ட்டு. வருஷம் வருஷம் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துடுவாங்க. அதை எல்லாரும் எடுத்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஆக்சிடென்ட்னால இழப்பு, இது ஃபேமிலி வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னா நீங்கள் அந்த இன்சூரன்ஸை எடுத்துக்கணும். அது தவிர ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேசிக்கு என்னவோ அதை எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கணும். ப்ளஸ் இன்சூரன்ஸை முதலீடாக பார்க்கவே கூடாது. இன்சூரன்ஸ் வாங்கி யாருமே பணக்காரன்னு ஆனது கிடையாது. Insurance is not an investment. இது நல்லா புரிஞ்சுக்கிட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுனா ரியல் எஸ்டேட், கோல்டு, ஈக்விட்டி இல்லை த்ரூ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக பண்ணணும்.
காப்பீடுனா நம்ம டேர்ம் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ். அதை முதலீடாக நம்ம என்றைக்கும் பார்க்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் 20 வருஷம் 30 வருஷம் பாலிசி வாங்கிட்டு யாரும் பணக்காரனானதில்லை. இன்றைக்கி எங்களுக்கு mutual fund இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய நியூஸ், HDFC flexi gap 30 வருஷம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்றைக்கி 30 வருஷத்தில் ஒருத்தர் 10,000 ரூபா முதலீடு பண்ணியிருந்தாருன்னா எஸ்ஐபியில் 30 வருஷம் அப்போ எவ்வளோ பண்ணியிருப்பாருன்னா ஒரு 36 லட்சம் பண்ணியிருப்பார். இன்றைக்கி அதோடைய வேல்யூ என்ன இருக்குங்கிறீங்க? In excess of 20 crores. இது வந்து ஒரு லைவான ஒரு இது. ஸோ லாங் டைம் ஃப்ரேம், எத்தனை வருஷம், எத்தனை பேர் 30 வருஷம் வெயிட் பண்ணாங்க, 20 வருஷம் வெயிட் பண்ணாங்க, எத்தனை பேருக்கு அவேர்னஸ் இருந்தது, அதெல்லாமே விட்டுடுங்க. முதலீடை முதலீடாக பண்ணணும், காப்பீடை முதலீடாக பண்ணக்கூடாது. ஸோ ரெண்டுத்துக்கும் இதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அதே மாதிரி உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணால் உங்களுக்கு காப்பீடு கிடைக்காதுல்ல. 1 லட்சம் நீங்கள் போட்டிருக்கீங்க, 1.5 லட்சம் ஆயிருக்குன்னா 1.5 லட்சம் தான் உங்கள் ஃபேமிலி கொடுக்க போகிறாங்க. ஆனால் நீங்கள் 10,000 கட்டிருக்கீங்க, உங்களுக்கு 1 கோடி கவர் இருக்குன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு 1 கோடி கொடுப்பாங்க. ஸோ ரெண்டுத்தையும் போட்டு நம்ம குழப்பிக்கக்கூடாது. இது தனி, அது தனி. ஸோ இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும், டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும். முடியாத மக்கள் இல்லை எல்லாருமே என்ன கேட்டிங்கன்னா இந்த கவர்மெண்ட்டு கொடுக்குற மினிமம் இன்சூரன்ஸை, ஏன்னா இது 400 ரூபா, 30 ரூபா, 25 ரூபா இந்த மாதிரி இன்சூரன்ஸ் பிரைம் மினிஸ்டர் பிரதான் மந்திரி யோஜனான்ற நிறைய பாலிசிஸ் இருக்குது. எல்லாரும் அதை எடுத்துக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
Thank you sir.
Thank you Steve.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.